சுவாமி அனுகரன். இதுக்கு முன்னாடி ஒரு காணொளி வெளியிட்டிருக்கேன். அது வந்து பரீட்சை எழுதுறதுக்கு எல்லாம் வல்ல எப்படி கிடைக்கணுங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். அதில் வந்து ரெண்டே மந்திரம் தான். அதை வந்து சிம்பிளாக சொல்லி ஸ்ரீ குபேர கணபதி அருளும், நீலமேக சுவாமி அருளும், முருகன் அருளும், ஓம் சரணபா ஓம் சரணபா ஓம் முருக குஹா சரணா என்ற மந்திரத்தையும், ஓம் வாணி சரஸ்வதி அம்பாள் அருளும் இந்த மாணவர்கள் மாணக்கர்களுக்கும் மாணவிகளுக்கும் கிடைத்து வெற்றி பெற செய்து இறைவன் துணையோடு சிறப்பாக எல்லா வல்ல இறையருள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு, தினசரி இப்போ நாளை பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். வாய்க்கை கொலை இருந்தால் கொஞ்சம் சில சேனலில் முடிச்சிருவேன். நான் ஒரே காணொளி தான். இந்த குரோதி வருடம் பத்தொன்பதாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சதுர்த்தி தேதி. நாளை சாயந்தரம் ஆறு ரெண்டு வழியில் இருக்குது. ரேவதி நட்சத்திரம் காலையில் ஆறு முப்பத்தொம்போது முடிஞ்சிருது. அதுக்கு அதுக்கப்புறம் அசுவன் நட்சத்திரம் வந்துடுது. சித்த யோகம். ராகு காலம் காலையில் ஏழு ஐம்பத்தாறுலேருந்து ஒம்பது இருபத்தாறு வரலும். யமகண்டம் பத்து ஐம்பத்தேழுலேருந்து பன்னெண்டு இருபத்தேழு வரலும். அப்புறம் வந்து சுப ஹோரைகள் நல்ல நேரம். நாளைக்கு நல்ல நேரம் என்னென்னு சொல்கிறேன். காலையில் ஆறு இருபத்தி ஏழுலேருந்து ஏழு இருபத்தி ஏழு வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முற்பகல் இல்லை. பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஏழுலேருந்து ரெண்டு இருபத்தி ஏழு வரலும். அதுக்கப்புறம் இரவு ஆறு இருபத்தி ஏழுலேருந்து ஒம்பது இருபத்தி ஏழு வரலும். அப்புறம் சுப நாள் தான் நாளைக்கு, ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் அவங்க வந்து கொடுக்குறப்ப திருமண சம்மந்தம் அந்த நாளுக்கு ஒன்றும் கொடுக்கல பஞ்சாங்கத்தில். மற்ற கிரகப்பிரவேசம் பண்ணலாம். கிரகப்பிரவேசம் வந்து மார்ச் மாதம் திங்கக்கிழமை சதுர்த்தி சித்திதி. ரேவதி நட்சத்திரம் அமிர்தயோகம் காலைல அஞ்சரை டு ஆறரை கும்பலக்கணம் வளர்பிறை சதுர்த்தி. கிரகப்பிரவேசத்துக்கு அருமையான நாள் நாளைக்கு. அப்புறம் வந்து கணபதி ஹோமம். அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு சிறப்பான நாள். திங்கக்கிழமை அசூபனி நட்சத்திரம் பன்னெண்டேகால்லேருந்து பன்னெண்டு நாற்பது வரலும் ரிஷபலக்கணம். அப்புறம் வந்து கடன் தீர்க்கிறதுக்கு சிறப்பான நாள்.
மதியானம் திங்கக்கிழமை மதியானம் ஒன்று ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரலும். அப்புறம் காது குத்துறதுக்கு சிறப்பான நாள் திங்கக்கிழமை காலைல ஒம்பது டு பத்தரை. ஆனால் இது மட்டும் அந்த டைம் கொடுக்குது, காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று வந்து ஏப்ரல் மாதம் வந்து புது கணக்கு தொடங்க வண கணக்கு புத்தகம் வாங்க வேண்டிய நாட்கள். இப்போ ஏப்ரல் மாதம் எங்கே பார்த்தாலும் கணக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் புக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சிறப்பான நாட்கள்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து மாசி பத்தொம்போது, அதான் நாளைக்கு மார்ச் மூணு திங்கக்கிழமை காலையில் ஒம்பதரை டு பத்தரை நாளைக்கு இந்த சூழ்நிலை இருக்குது. அதனால் பார்த்துங்க. வார முதல் நாள் திங்கக்கிழமை. எல்லாம் வல்ல இறையருள் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும் என்று வேண்டியும், மாணவர்கள் மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் நல்லா பரீட்சை எழுத எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டும், அவன் எப்போதும் சொல்கிறது தான், காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு மந்திரம் சொல்லியிருக்கேன், அதை பரீட்சை எழுதுகிற மாணவிகள்கிட்ட சொல்லுங்கள், மாணவ மாணவிகள்கிட்ட சொல்லுங்கள். காலையில் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு எழுந்துச்சி ரெஃபர் பண்ண சொல்லுங்கள். பயப்பட வேணாம், எல்லாம் எல்ல இறைவன் இருக்கான்னு நம்பிக்கையில் அனைத்து கேள்வித்தாள்களையும் பதில்களையும் எழுதுங்க. பயப்படாதீங்க, சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டி உங்களோட வருது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம் முருகனே குகா சரணா இந்த மந்திரமும், ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக இந்த மந்திரத்தையும் நாளைக்கு பரீட்சை எழுத போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து சொல்லி அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. நாளைக்கு நல்லா எல்லோரும் நல்லாரும் நல்லா பரீட்சை எழுதி நல்லா மார்க் எடுக்கணும். காணொலியை பார்க்குறவங்களும் சரி, பார்க்காம இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி சிறப்பாக பரீட்சை எழுதி எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்கள். நீங்கள் தான் இறைவன். மாணவர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்த்துங்க. மனிதன் கடவுள் மனுஷ ரூபேனா மனசாரான செயல்களை செயல்களை செய்கின்ற செயல்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். பிள்ளைங்கள்லாம் நல்லா பரீட்சை எழுதி நல்லா பாரு மார்க் எடுக்கணும். ஒரே பர்சனலாக ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள். பயப்படாதம்மா, பயப்படாதப்பா, இதெல்லாம் இயற்கை, சிறப்பாக எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாமல் தெரிஞ்ச கொஸ்டின் எழுதுன்னு சொல்லி நாளைக்கு வந்து மாணவ மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துங்க. பயம் என்ற வாழ்க்கையை வார்த்தையை தூக்கி எறிய சொல்லுங்கள். சாதனை நிச்சயம், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கூட ஒரு நல்ல செய்திலாம் இருக்குது. ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து பாருங்கள். நாளைய இரவு இதே நேரத்தில் எட்டு மணி வாக்கில் அதேமாதிரி எப்போதும் லைவில் வருவேன். கண்டிப்பாக உங்களை நல்ல சிறப்பு செய்தியோட, நாளைய சிறப்பு செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம்.